மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படி கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒம்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. ரொம்ப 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 நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஏன் கேட்டிங்கன்னா வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதம் பதினேழு தேதி வரைக்கும் தொடர போகுதுங்க. கண்டிப்பாக நான் சொன்னது தான், பிப்ரவரி மாதம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கிறது. நிறைய பேர் வந்து நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு, வடகிழக்கு பருவமழை இனிமேல் வராது அப்படின்னு நம்ம எல்லாருமே அதான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதான் கிடையாது. வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இரண் இரண்டு இரண்டு மூன்று இரண்டு வாரங்களுக்கு தொடரப்போகுது. பிப்ரவரி இரண்டாவது வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை காத்திருக்குது. இதில் வந்து எந்தெந்த இடங்கள்லாம் மழை பெய்ய போகுது, எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மழை பெய்ய போகுது அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து இறுதியில் சொல்லியிருக்கேன், கவனமாக கேளுங்க. முதல்ல இன்னைக்கு மழை வருமா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். இன்னைக்கு வெப்பநிலை மற்றும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு வந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இதமான ஒரு வெயிலாக தான் அடிக்க போகுது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டம், குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி வெப்பம், முப்பது டிகிரி வெயில் அடிக்க போகுது. அதே போல் திண்டுக்கல், மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல் இங்கெல்லாம் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் வெயில் அடிக்க போகுது. அதே போல் ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் இருபத்தெட்டு முதல் முப்பத்தி ஒரு டிகிரி வரைக்கும் வெயில் வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர், ஆத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் வட உள் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு அதிகபட்சமாக இருபத்தெட்டு முதல் முப்பத்தோரு டிகிரி வரைக்கும் மட்டும்தான் வெயில் வந்து பதிவாக போகுது. இது வந்து ஒரு குறைவான ஒரு வெயிலாக மட்டும்தான் இருக்க போகுது, சரிங்களா? அதிகமான இப்போதைக்கு வெயில் அடிக்காது. இன்னும் ஒரு இரண்டு மாதங்களுக்கு மிக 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 குறைவான ஒரு வெயிலாக மட்டும்தான் பதிவாக போகுது. பிப்ரவரி இறுதி முதல் தான் நமக்கு அதிகமான ஒரு வெயில் வந்து அடிக்க போகுது. பிப்ரவரி இறுதி, மார்ச் முதல் வாரம், அதே போல் ஏப்ரல் மே மாதங்களில் மூன்றரை மாதம் மிக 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 தீவிரமான ஒரு வெயிலாக அடிக்க போகுது. ஸோ அடுத்து நம்ம இன்றைக்கி மழை பெய்யும்னு கிடையாது. இன்றைக்கி இன்றைக்கி மழை பெய்யாதுங்க. இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து இருபத்தொம்பதாம் தேதி மழைக்கான வாய்ப்பு எங்கும் இல்லை. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் மழை வாய்ப்பு கிடையாது. ஆனால் குளிர் மற்றும் பனிப்பொழிவு அதிகமாக காணப்படும். இரவு நேரத்தில் கவனமாக இருங்க. அதே போல் நாளைக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கு லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்று கேரளா கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி ஒன்றாம் தேதி மதியம், மாலை, இரவு லைட்டாக மழை இருக்கும் போல வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஜனவரி முதல் வாரம் தான், ஜனவரி முதல் வாரம், ஜனவரி ரெண்டு, நாலு, ஐந்து, அதே போல் இந்த பொங்கலுக்கு முன்னாடி ஜனவரி ஒரு பத்தாம் தேதிக்குள்ளே ஒரு தீவிரமான ஒரு சிஸ்டம் இலங்கை நோக்கி வரப்போகுது. அது வந்து ஒரு புயலாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு தீவிர காற்று சுழற்சி, காற்று சுழற்சி கிடையாது, அது வந்து ஒரு மழை தரக்கூடிய ஒரு சிறு நிகழ்வு.
இதனால் புதுச்சேரிக்கு தெற்கே மழை இருக்குது, சேலம் கோயம்புத்தூருக்கு தெற்கே நம்ம மழை சொல்லியிருக்கோம். அறிவித்ததில் மாற்றம் இல்லை. நிறைய பேர் வந்து குழப்பிட்டு இருக்காங்க, மழை வராது. நிறைய பேர் வந்து சென்னை பக்கம் போகும், அந்த சிஸ்டம் வந்து வடக்கு நோக்கி போகும், அந்தமான் நோக்கி போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு பிறகு மீண்டும் அது யூட்டர்ன் போட்டு கடலுக்கு போயிடும், தமிழகம் நெருங்காது, தமிழகத்துக்கு மழை இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் கிடையாது. நிச்சயமாக நெருங்க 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 தான் கணிப்புகள் எல்லாமே ஒன்ற ஒன்றாக கருதப்படும். அதாவது நாள் நெருங்க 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 எல்லாருடைய கணிப்புகளும் ஒரு ஒற்றை ஒற்றை கருத்தையாக மாறப்போகுது. நான் வந்து இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், புதுச்சேரிக்கு தெற்கே, சேலத்துக்கு தெற்கே, புது கோயம்புத்தூருக்கு தெற்கே மழை பெய்ய போகுது. வட மாவட்டங்களுக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு லைட்டாக மழை இருக்கும். அதே போல் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் தீவிரமான மழை பெய்யும் நம்ம நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம கருத்தில் மாற்றம் இல்லை, சரிங்களா? நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, பொங்கலுக்கு முன்னாடி மழை இருக்குது. பொங்கல் என்று கூட மழை பெய்யலாம். ஏன்னா அந்த சிஸ்டம் தீ சீக்கிரமாக வரணும். ஒருவேளை லேட்டாக ஆச்சுன்னா லேட்டாக மழை பெய்யுங்க. ஏன்னா இப்போ வந்து உயர் அழுத்தங்கள், வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், வட இந்தியாவில் அதிகமான குளிர் தாக்கம் இருக்கிறது. இதனால் சிஸ்டங்கள் முன்னேற்றம் அடையாமல் இருக்குது. சிஸ்டங்கள் சீக்கிரமாக வரணும். சீக்கிரம் வரணும்னா வட வடக்கு பகுதியில் எந்த ஒரு இடையூறும் க இருக்கக்கூடாது, சரிங்களா? இடையூறாக தற்பொழுது வட இந்தியா முழுவதும் தற்பொழுது உயர் அழுத்தங்கள், வலுவான பனிப்பொழிவு எல்லாமே இடையூறாக இருக்கிறது. இந்த இந்த வட இந்தியா விட்டு சீனா பக்கம் போயிடணும். சீனா பக்கம் இருந்தால் தான் நம்ம தமிழகத்துக்கு சீக்கிரமாக மழை பெய்யும். நிச்சயமாக அது இடையூறு இருந்தாலும் வலு குறைந்த ஒரு இடையூறாக மாறி நம்ம தமிழகம் நோக்கி சிஸ்டங்கள் வந்து இலங்கையை நோக்கி தான் வரும். இன்னும் தமிழகம் நோக்கி வராது, இலங்கையை நோக்கி தான் வரும். இலங்கை, தெற்கு இலங்கை நோக்கி வந்து, அதாவது இனிமே பார்த்தீங்கன்னா சிஸ்டங்கள் இலங்கை, வட இலங்கை நெருங்கும். அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா தென் மாவட்டங்கள் வழியாக குமரிக்கடல் வழியாக தான் அது மேற்கு நோக்கி செல்ல போகுது. அதிகபட்சமாக தெற்கு டெல்டா நோக்கி முன்னேறலாம், அதுதான் வாய்ப்பு. வடக்கு நோக்கி சிஸ்டம் போகாது. இனிமேல் நம்ம தமிழகத்திற்கு குமரிக்கடல் மற்றும் இலங்கை வழியாக சிஸ்டங்கள் மேற்கு நோக்கி போகும் பொழுது மழை கொடுத்துட்டு தான் போகும், சரிங்களா? கவலைப்படாதீங்க, மழை இருக்குது. மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை பெய்ய போகுது. அதே போல் மயிலாடுதுறை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் முப்பது முப்பத்தொன்று முப்பது முப்பத்தொன்று இந்த தேதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் தீவிரமாக மழை இருக்காது. ஜனவரி முதல் வாரம் அப்படின்னா ஜனவரி இரண்டாவது வாரம் தான் தீவிரமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தீவிரமான மழைனா சிஸ்டமான ஒரு தீவிரமான மழை, நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு பத்து சென்டிமீட்ரு இருபது சென்டிமீட்ரு மேலெலாம் அப்போ தான் மழை பெய்ய போகுது. ஜனவரி முதல் வாரம் அப்படின்னா ஜனவரி ஒரு பதினஞ்சு தேதிக்குள்ளே ஒரு பொங்கல் பொங்கலுக்கு முன்னாடி ஒரு தீவிரமான நிகழ்வு நிகழ்வால் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதும் ஜனவரி முதல் வாரம் மழை எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, ராஜபாளையம், திருநெல்வேலி, அதே போல் தென் மாவட்டங்கள் முழுவதும் தீவிரமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வட மாவட்டங்களுக்கு லைட்டாக தான் மழை இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கரூர், நீலகிரி வரைக்கும் லைட் லைட்டாக மழை இருக்கும்.
திருவண்ணாமலை வடக்கே மழை குறைவாக தான் இருக்கும், தெற்கே தான் மழை அதிகமாக இருக்கும். இலங்கைக்கு அதிக கனமழை உறுதி. மிக கன மிக கனமழை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரிக்கு தெற்கே, அதே போல் இந்த சேலத்துக்கு தெற்கே கன மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. எப்போ மழை பெய்யும்னா முப்பது முப்பத்தொன்று லைட்டாக தான் மழை இருக்கும், பெருசாக மழை இருக்க போது கிடையாது. ஜனவரி முதல் வாரம், ஜனவரி ஒரு பதினஞ்சு தேதிக்குள்ளே தான் தீவிரமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. இது போன்ற துல்லியமான சுருக்கமான அறிக்கைகளை பெற நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. நன்றி, வணக்கம். வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரைக்கும் தொடரப்போகுது. நன்றி.